நீ எதை கொடுத்த என் கையில?
பத்திரிக்கை வந்து பாரு.
பெரம்பு கொடுத்தியா, பத்திரி கொடுத்தியா?
சொல்லுமா
பெரம்பனா எடுத்து கொடுங்க. பெரம்பு
இந்தா இந்தா சாமி, இந்தா இந்தா.
குளிர வைக்காத, எனக்கு அழகு வேணும், எனக்கு அழகு வேணும், குளிர வைக்காத, அழகு வேணும்.
நான் போறேன், அட போறேன் சாமி. அம்மா அப்படியே நேரம் நில்லு. அந்த சொம்பு சொல்லு.
கோயிலாண்டவா? நானும் நானும் ஆ கோயிலாண்டவா?
அடி போடுமா, அடி போடு. சும்மா வந்து கத்திட்டு போடுவார். அடி போடு, அப்போதான் நான் நம்புவோம். அடி போடு, அடி போடு.
எனக்கு ஆனந்தம் பத்தல.
ஆனந்த பார்த்தா நீ வசதி பண்ணிக்கணும். அந்த மாரி பண்ணிக்கல, சும்மா விளக்கு போடணும்.
நான் பண்றேன், நான் வந்துட்டேன், நான் பண்றேன், நான் பண்றேன்.
நீ உடுக்கு சலங்கு வச்சு ஆனந்தம் வர வச்சு நீ போட்டுக்கணும்.
என் பாலகன் கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு. நானே
ஆ பேசு.
பாலகா இறங்கி வா, இறங்கி வா பாலகா.
செருப்பு அப்படி ஓரம் விடு, செருப்பு அப்படி ஓரம் விடு.
யார் நீ ஃபர்ஸ்ட்? யார் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்லாமா? புதுசாக வந்துக்கிறோம்லாமா?
செருப்பு.
நீ யாருமா?
நான் காளி, நான் காளி.
ஆ காலையில் இது மாதிரி வரமாட்டாங்களே. கையா பின்னாடி கட்டிக்கிற? கை கட்டிக்க மாட்டாங்களே.
பத்திரி இல்ல,
பத்திரிக்கை இல்லை. வச்சப்பா வேப்பல எத்தப்பா குடு, வேப்பல எத்த குடு.
வேப்பலை
காலி எப்படி வரணும்? நாங்களாம் வெளியே ஓட்டிருக்கணும், அது மாதிரி வந்துருக்கோமே.
பத்திரி இல்ல. நீ எதை கொடுத்த என் கையில?
பத்திரிக்கை வந்து பாரு. இதை கொடுக்குறாங்க.
பெரம்பு கொடுத்தியா, பத்திரி கொடுத்தியா?
பெரம்பனா எடுத்து கொடுங்க.
யார் பார்த்துன்னு வா சாமி.
பெரம்பு பெரம்பு
நீ வரக்குள்ள நாங்களாம் வெளியே போயிட்டு இருக்கிறோம், அங்கே இருக்கிறோம்.
பெரம்பு பெரம்பு கூட எடு. பெரம்பு பெரம்பு.
இந்தா இந்தா சாமி, இந்தா அத்தா இந்தா. ஆ குத்திக்கோ.
காளி வந்துக்கிறல்ல, சொல்லுமா.
என்ன எப்படி நகர்றீங்க?
ஒன்றும் சொல்லுடா.
ஏன் அங்கே இருக்கிறாரா சாமி? சுமார் பண்ணிக்க வேண்டியது தானே.
அவர் மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறேன், மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறேன்.
ஏன் இந்த கோயிலே தானே இருக்கிறாரு அவரு.
எல்லாம் நீ வந்து சந்தோஷப்படுத்திக்கலாம்ல. பத்தலை பத்தலைன்ற நீ தானே செய்யணும்.
அம்மா காந்த போடாதம்மா, என்ன வேணுமோ கேளம்மா.
அக்கா நீங்கள் கேளுங்க.
சரி காலி, நீ எத்தனை வருஷமா இருக்கிறம்மா அந்த பாலக மேலே?
உன்னை கூப்பிட்ட கூப்பிட்ட பாலகனே உன்னை இங்க இருந்து அனுப்பலான்னு பாக்குறேன் பாலகா.
ஆ உன்னை கூப்பிட்ட உடனே இங்கேருந்து அனுப்பணும்னு நினைக்கிறானா?
ஆ
யாரு?
உங்ககிட்ட சாய் கொடுத்து அனுப்பணும்னு நினைக்கிறானா சொல்கிறாங்க.
அனுப்புறேம்மா.
சாய் கொடுத்தாங்களா?
ஆமா,
உன்னை வெளியே அனுப்பிச்சிடலான்னு பார்க்குறானா
அம்மா என்ன வேணுமோ கேளுங்க.
வெளியே அனுப்பணுன்றாங்களாம்.
அவங்க.
அதெல்லாம் அது அவங்களோட செயல் அம்மா, அது அவங்களோட செயல்மா.
இதோ சொல்கிறாங்க.
நான் ஒன்றையும் எதிர்பார்க்க போகிறது கிடையாது.
அம்மாவோட செயல நம்ம எதிர்பார்த்தா
அம்மா நீ சொல்லுமா, ஒன்றும் தெரியாதவம்மா அவன்.
அவங்க வெளியே அமிச்சாலும் சரி, உள்ள அமிச்சாலும் சரி, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படுற போகிறது கிடையாது.
நீ
வெளியே
நீ
காலின்றியே,
அனுப்பணும்னு நினச்சி.
எங்க இருந்து நீ கூப்பிட்டாலும் என் கூட வருவேன்றது எனக்கு நல்லா தெரியும்.
இரு இரு, அந்த அம்மா காலின்றாங்கல்ல.
எனக்கு இருந்து செய்யணும் நீ.
நீ எங்க இருந்து கூப்பிட்டாலும் உனக்கு வந்து செய்வேன்றது எனக்கு தெரியும்.
அக்னியை கொளுத்து.
காலி நீ தான் பார்த்துக்கணும். எங்க மனுஷால்கிட்ட சொல்லி நாங்க என்ன பண்றது?
நான் பாக்கட்டா?
ஆ
ஆ பாரு
பாடுமா பாடு,
பாரு, நீ தான் பார்க்கணும்.
பாருதான் பார்க்காத பாரு
ஆனந்தம்மா பாடு.
நான் பார்க்க ஆரம்பிச்சா
ஆ
பாருன்னு தான் சொல்றது. அந்த மாதிரிலாம் சொல்ற வாயில பாரு, பார்த்துட்டு
ரத்த ஆறா ஓடும்.
ஆ
ஓட்டம் ஓட்டுறதா அதெல்லாம் பார்க்கலாம். எல்லாரும் மனுஷாலெல்லாம் சேர்ந்து வரட்டும் சாமி, அப்பதான் நம்புவாங்க.
சரி, எப்படி இவர் போயிடுவாருன்றியா வெளியா?
அதெல்லாம் போக மாட்டார். அவ தான் சொல்கிறாள், நான் வாக்கு கொடுத்துருவேன், நான் பார்த்துக்கிறேன்.
நான் முன்கூட்டியே சொல்றேன், யார் என்ன சொன்னாலும் காதால வாங்காத.
ஆ ஆ
எதையும் நான் வாங்க போறது கிடையாதம்மா. நான் அதுக்கு
அவங்களா சொன்னது தானம்மா எல்லாம்.
உன்னை இங்க வாழ வைக்க வந்தேன்.
ஆ
நீ இந்த இடத்த விட்டு போக கூடாது. எவ்வளவோ பேரை துரத்தி விட்டுட்டாங்க, நீ போக கூடாது.
ஆ ஆ யாரு கண்டிப்பா என் கூட துணையா நிக்கணும்ல நீ.
நீ நிக்கணும், எல்லாரையும் எதிர்த்து நிக்கணும். நான் நிப்பேன், நான் நிப்பேன்.
ஆ ஆ
சரி, நீ எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பாலங்க மேல?
நான் அஞ்சு வருஷமா இருக்கேன்,
அஞ்சு வருஷம் இருக்கிறியா?
கண்டிப்பா நான் கூப்பிட்டா வருவேம்மா.
கண்டிப்பா வருவேன்.
ஆ நான் இந்த இடத்துல எதை நடத்தினாலும் உன்னை கூப்பிடுவேன், உன்னை வச்சுதான் நடத்துவேன்.
சரி, அஞ்சு வருஷம் உன் குடும்பத்துல யாருன்னா இருக்கிறீங்களாம்மா? யார் யார்? நீதானா? கேட்டுக்க, அவங்க குடும்பத்துல கஷ்டம் நஷ்டம் எல்லாம் கேட்டுக்கோ.
எல்லாமே நான் பார்த்துன்னு தான் வரேன்,
ஆ
ஆ
எதுவுமே இல்லாம நான் காத்துன்னு தான் வரேன்.
ஆ அப்ப நீ என்னை காக்கணுமா இல்லையா?
நான் உன்னையே காப்பேன்.
ஆ
என் சன்னதிக்கு நீ இன்னும் வரல, இப்பதானே வந்திருக்க.
ஆ ஆ
உன் அடியை திருப்பி வைக்க மாட்டேன்.
ஆ
நீ இந்த இடத்துலதான் இருக்கணும்.
ஆ நீ இறக்க வைக்கணும், நீ இறக்க வைக்கணுமா?
அந்த அம்மா வீட்டுக்கு வந்து அந்த அம்மா வீட்டுக்கு
அம்மா நீ யாரும்மா?
நான் பத்திரகாளி வந்திருக்கேன்.
சரி சரி சாமி, எனக்கு ஒரு வாக்கு சொல் சாமி. நான் ஆயிரம் சாமி.
இதுல நீ இதுல தெரிஞ்சு போத நான் யாரு, எதுக்கு இங்க வந்த?
தாயே, எனக்கு என்னடா கஷ்டம்னா இந்த கோயில் ஜனம் வரலன்றதான் ஒரு கஷ்டம்.
ம்.
முதல்ல ஆரம்பத்துல வந்தாங்க.
நான் ஒரே ஆள் உட்காந்துக்கிறேம்மா விளக்கு ஏற்றிட்டு.
ரெண்டாவது ஏன் நிப்பாட்டுற?
இங்க குறி சொல்ல ஆள் இல்ல.
ஆ
ம்.
இங்க குறி சொல்லணும்,
ஆ
ம்.
அப்பதான் வருவாங்க.
ஆ.
குறிதான்.
சரி, அத அத நீயே வந்து செயல்படுத்தியா?
இங்க குறி கேட்பாங்க. இந்த பாலகி வரமாட்டா,
ஆ
நீ தான் ஏற்பாடு பண்ணணும்.
ஆ.
இந்த பாலகி இந்த இடத்துக்கு வரமாட்டா.
ஏம்மா, சிலர் இப்ப நான் வந்து சிவனடியாரா நிக்கிறேன். சிலர் வந்து என்ன சொல்றாங்க, குறி சொல்றத அவன் குறி சொல்றான், அவன் இது பண்றான், அதை பண்றான்றாங்க.
இல்ல தாய, குரு நீ நேரடியா வந்து சொன்ன கூட யாரும் நம்புற வரி இல்லையா இந்த
ஆ
ம்.
உலகத்துல?
ஆ.
அது சொல்லு நீ.
நம்புறது கிடையாது.
நம்பணும்.
உனக்கு
சிவனாடிய சிவனாடியாரே
எனக்கு
இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
நேரு எனக்கு தெரியாதான் நான் யாருன்னு கேக்குறேன்.
தெரியாது, நீ சொல்லுமா, அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும் நானும்.
நான் யாருமா முதல்ல?
இங்க என்ன தலை இல்லாம முண்டமா நடக்க விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க.
ம்.
அம்மா, அவங்க நடக்க வச்சாங்க, நடந்தது முடிஞ்சு போச்சு. இனியும் நல்லா இருக்கா?
போந்தெல்லாம் ஏதோ பேசுற, இனிமேட்டு நடக்க
இந்த
சரி, இவர் வந்த
போறது.
கோயில் உன்னோட சிறப்பா இருக்குறியா?
பாருங்க எப்படி இருக்குது?
இந்த கோவில்ல எந்த பிரச்சனையும் இல்லாம என்ன சந்தோஷமா தான் வச்சிருக்க.
ஆ ஆ.
ஆ.
நீ அதுக்கு ஏத்த மாதிரி இங்க எனக்கு பத்து பேர் அன்னதானம் போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு, எனக்கு அது சொத்து
ம்.
நான் பண்றேன்,
தேவையில்ல, நீ சொத்து விட தேவையில்ல, எனக்கு சுகம் தர தேவையில்ல.
இரு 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 சாமி சாமி
உனக்கு நான் பண்ணி தரேன்.
ம்.
சாமி இரு. அம்மா இங்க ஒரு அம்மா இருந்தாங்க, அந்த அம்மா எங்கம்மா இருக்காங்க?
இந்த கோயில் நல்லா மலரணும்.
ம்.
சிவன் பார்வதி இருந்தாங்க, எங்க இருக்காங்க?
அவங்க மேலெல்லாம் காவு இறக்கியிருந்தாங்க.
ஆ ஆ யாருக்கு நாங்க இப்போ அவங்க எங்க இப்போ எங்க இருக்கிறாங்க அவங்க?
அவங்க எல்லாம் கீழாண்ட இருக்காங்க.
எங்க கீயா இருக்கிறாங்க? என்ன இந்த பக்கம் தான் கீயாவா?
அவங்க இந்த பக்கம் கீழாண்ட இருக்காங்க.
இந்த பக்கம் இருக்காங்க.
அது இறக்குறது ஏன்டா இறக்கிட்டேன்? அவன் அந்த அம்மா என்ன கேக்குறான்னா, நன் சிவபெருமானும் பார்வதியும் எங்க இருக்கு?
என்ன காவு கொடுத்து காவு கொடுத்து
பார்வதி சிவன் தான் அவங்க எங்க இருக்காங்க
ம்.
என்ன ரத்தம் கேக்குற அளவுக்கு வச்சுட்டாங்க.
இப்போ? இப்போ எங்க வாசிக்கிறாங்க? இப்போ எங்க இருக்கிறாங்க அவங்க? உண்மையான சாமின்னு சொல்றலவா? இப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்க நீ சொல்லியா? நீ
அவங்க கீழாண்ட இருக்காங்க,
எந்த கீயா இருக்கிறாங்க? எந்த பக்கம் இப்படி கீயா காட்டுக்கிறிய?
இப்படி கீழாண்ட இருக்காங்க.
ஆமா,
அப்படியே இறக்கி வச்சுக்கிறியா நீ?
இறக்குந்து அப்படிதான்.
எப்படியே அவங்க ரெண்டு பேரும் கீயா இறக்கி வச்சுக்கிறியா?
இல்ல அவங்க ஏன்டா இருக்கு?
சொல்கிறத கேளுமா, சொல்லுமா.
ஆ சரி, எனக்கு ஒரு வாக்கு சொல்லு தாயா.
நான் இங்க நிக்கணும்னா இந்த பாலகி உடம்புல அழகு போட்டு இறக்கு.
ஆ ஆ
ஆனா இங்க வந்து குறி சொல்ல மாட்டா.
ஆ
அவ குடும்பம் பிரிஞ்சிரும். அவ இங்க வந்து குறி சொன்னா அவ குடும்பத்துக்காக தான் நான் ஏற்பாடு பண்றேன்.
ஆ நீ ஏற்பாடு பண்ணு, யாருன்னா ஏற்பாடு பண்ண. ஆ ஆ
ஆனா இந்த பாலகி வரமாட்டா. இந்த பாலக மனசுல இந்த பாலகி தான் வரணும்னு இருக்கு.
ஆ ஆ
இந்த பாலகி வரமாட்டா.
ஏன் என்ன?
அவ குடும்பம் பிரிஞ்சிரும்.
ஆ
அவ இந்த குடும்பத்துக்காக தான் எனக்கு எல்லாமே செய்யறா. அதையும் மீறி நான் இங்க நிக்க வைக்க மாட்டேன் அவளை.
சரி, உனக்கு விருப்பமானவங்களா உனக்கு விருப்பமானவங்களா நிற்க வைய, நீயே வர வை பார்க்கலாம்.
நானே வர வைக்கிறேன். ஆனா எனக்கு ஏத்தால் யாரும் கூட்டு வரக்கூடாது.
யாரு கூட்டின்னு வராங்க?
நானா கூட்டு வரவங்க தான் இங்க நிக்கணும்.
எங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? யாருன்னா போய் கூட்டின்னு வரதுக்கு நீ
சரி.
இங்க நிக்கணும்னு இருக்காங்க.
தான் கூட்டின்னு வந்துக்கணும்.
இந்த இடம்.
ஆ.
ம். நீட்டாது விடுமா.
நீயே வந்து நீயே இறக்கி விடு.
ஆ.
நானே கூட்டிட்டு வந்து விடுறேன். இங்க
சரி எனக்கு
ஆ கண்டிப்பா.
தாயே, நான் வந்து இங்கே.
அம்மா என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுமா, என்னை பற்றி கொஞ்சம் சொல்லு தாயா.
தவிக்கிறேன், நான் தவிக்கிறேன்.
என்ன பற்றி சொல்லு.
நான் உனக்கு நான் சொல்றேன், நான் தவிக்கிறேன்.
ஆ சொல்லு.
எனக்கு அழகுன்னு போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது.
இதோ பாரு, கடவுள் போட்டே பேச.
எனக்கு அழகு போடணும். எனக்கு அழகு போட்டாதான் நான் பதில் சொல்லுவேன். நான் எதுக்காக வந்தேன், நீ என்ன கேக்குற?
சரி சரி, கண்டிப்பா சொல்றேன்.
அது இல்லாமா உன்னை பற்றி நீ பேசுன மக்களை பற்றி கொஞ்சம் கவனமா.
ஆ.
உன்னை பற்றி நீ பேசினுக்கிற அது என்னது அது?
அம்மா.
இங்க
சாமிக்கு என்ன குறவு? யாருக்கு உனக்கு உலகத்துல?
இங்க மக்கள் எல்லாம் ஒருத்தர் அழியணும்னு பார்த்தா அவங்க அழியணும்னு கண்ணால பாக்குறாங்க.
ஆ அதே சொல்ற கூட வேற பேச்சு நீ மாத்தல. நீ
இங்க எல்லாருமே ஒருத்தர் அழியணும்னு தான் பாக்குறாங்க.
நாலு பேர் இருக்க, நாலு பேருக்கு மாதிரி ஒரு வார்த்தை சொல்லு, எதனா ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லு. அந்த மேலுக்கு என்ன சொல்லு, எனக்கு என்ன சொல்லு, அது மாதிரி அந்த அம்மாக்கு என்ன சொல்லு, அது மாதிரி சொல்லு.
ஆ. அம்மா, நான் தாம்மா இப்போ ஒரு மாசமா இங்கே விளக்கேத்தின்னு அம்மாவை பார்த்துன்னுக்கிறேன்.
உன்னை பற்றியே நீ பேசுனா உலகத்துல அப்படியா மக்கள் யாருமா அதுக்கு?
நீ என் வாக்க வாயால கேட்டதுனால நீங்க நிக்கிற.
ஆ. ஆ.
யார் நானா? யார் இந்தம்மாவா?
இந்த பாலகிய சொல்றேன்,
ஆ.
ஆ
சரி, என் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு வர சொன்னேன்.
எனக்கு சொல்ல சொல்லியா சாமி?
வந்துட்டா வந்துட்டா என் பையன் வந்துட்டா, மருமக வந்துட்டா. அதுக்கு என்ன செய்ய போற?
என்னை பற்றி சொல்லலையா என்ன?
இந்த இடத்துல
ஆ
ஆ.
நான் இன்னொரு பாலகிய வர வைக்கிறேன்.
ஆ
ஆ.
என் உடம்ப எரிச்ச வைக்காத.
ஆ
ஆ.
எனக்கு அழகுன்றது வேணும். நான் சந்தோஷமா வந்தது எனக்கு அழகு வாங்கிக்க.
ம்
எனக்கு அழகு வேணும், முக்கியமா எனக்கு அழகு வேணும்.
இங்கே இருக்குதா மூணு மூணு பேர்
சரி,
சரி, கண்டிப்பா சரி.
சாமி.
இருக்கா இருக்கா.
ஆ
அம்மா, ஒரே வார்த்தை கேட்குறேம்மா.
இங்க என் புள்ள முருகன் வரதா இருக்கான், அவனும் கூடிய சீக்கிரத்துல வந்துருவான்.
ஆ ஆ
முருகன்.
நீ எல்லாம் இல்ல, ஒருத்தர் வாங்கி வைக்கணும்னு இருக்காங்க, வருவான்.
ஆ சரிம்மா, இந்த சிலையே
எல்லாம் சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்கிறேன், என்னை பற்றி நீ சொல்ல மாட்டேற. அது என்ன சாமி?
அம்மா இருமா, இந்த கோயில் விஷயத்தை முக்கியமாக கேட்டுக்கணும், கேளு.
இப்போ இந்த சிலையை தூக்கி அம்மாவை தூக்கி மேலே வைக்கணுன்றான். கொஞ்சம் எடுப்பு தூக்கி வைக்கணும்.
வைக்கலாமா?
நீ காவு கொடுக்க வரும்.
ஆ
கா கொடுக்க வேண்டியது வருமா எடுத்தா?
ஆ ஏன் காவு இல்லாத அதை நடத்தி தரணும்.
அவ காவு கேக்குறா,
முடியும், உன்னால முடியும்.
நான் கொடுக்கலையா இது வரையும்?
அவ காவு கொடுத்தாதான் நிப்பா, காவு இல்லாம நிக்க மாட்டா.
ஆ சரி, நான் பூசணிக்காய் எலுமிச்சங்காய் தரேன். என்னால் முடிஞ்சது அது, அதுதான் என்னால் செய்ய முடியும்.
சரி பேர் மாத்திரு, பேர் மாத்திரு,
நரபலியை நான் தரமாட்டேன். நரபலியை என்னால் கொடுக்க முடியாது.
பேர்
அம்மா,
நீ சந்தோஷமா எனக்கு நடத்தி தந்து அந்த சிலையை மேலுக்கு தூக்கி வச்சு தர்றதுன்னா தா,
மாத்திருமா.
அப்போ கூட உனக்கு தானே செய்யணும்னு நினைக்கிறாரு.
அவ்வளோதான்.
ஆ, நாங்கள் எதனா வேணும்னு நான் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு தேவையானது தான் கேட்குறோம்.
எனக்காக நான் கேட்கல. இந்த சிலையை ஒரு அரை அடி மேலுக்கு தூக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அந்த ஒரு உத்தரவாதத்தை மட்டும் எனக்கு கொடு.
இல்ல பாலகா, இல்ல பாலகா, இவ இருக்கிறதுனாலதான் சர்வம் இருக்கு.
நான் எனக்காக எதுவும் கேட்கல. ஆ
ம்.
இவ இல்லைன்னா அது வராது.
ஆ
ம். அம்மா, எப்போ வந்து போதுமா அது?
சரி பேர் மாற்றலாம்னு நினைக்கிறோம், மாற்றலாமா சாமி? நாகாத்தம்மா வைக்கலான்னு இருக்கிறோம், என்ன பண்ணுற? காவு கேட்குறாங்களா? நம்ம காவு கொடுக்க முடியாதுல்ல.
நாகாத்தம்மா மாற்றலுக்கெல்லாம் மேலே கொடையும் கீழே கொடையும் உங்கள் அண்ணனோட இதெல்லாம் இருக்கு. பாரு, நல்லா பார்த்து சொல்லு. நாகாத்தம்மா மாற்றலான்னு இருக்கிறேன் பாரு.
அம்மா ஒன்றே ஒன்று கேட்குறேன் கேட்டு.
காவுத்து காவுத்து ரெண்டு பேர் போயிட்டாங்கம்மா. நாகாத்தம்மா மாற்றி அந்த மாதிரி கொடையா எல்லாம் இருக்குது. நாகாத்தம்மா மாற்றலாமா சொல்லு.
இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இந்த அம்மாவுக்காக சேவை பண்ணுறாரு.
ம்
அதோட அர்த்தனார் கோயில் கட்டணும்னு நினைக்கிறாரு. அது என்ன பண்ண போற? கட்டுவாரா?
நீ என் இடத்துல நிலையா நிக்கிறியா பாரு.
ஆ
நீ என் இடத்துல நிலையா நில்லு, எல்லாம் நான் உனக்கு கூடி கொடுக்குறேன்.
ஆ ஆ.
என்ன என்னம்மா வார்த்தை?
இங்கே நின்னா நீ கொடுக்குறன்றியா?
ஆமாம்.
அவர் தான் சேர்ந்து இருந்தாங்கிற சேர்ந்து தானேங்கிறாரு.
நிக்கிய வரையுமா இந்த அளவுக்கு செஞ்சுன்னு வந்துக்கிறேன் இந்த பையில.
உன்னை இங்க நிக்க விட மாட்டாங்க பாலகா.
ஆ
அவங்க மனசு மாறுது,
ஏம்மா தெய்வ சக்தியெல்லாம் மனுஷ சக்தி
ஆ
இரு இரு, அது கேட்கணும்.
பெருசுன்றியா?
அவங்க மனசு மாறுது.
ஆ
இவளை கட்டி போட்டா என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ
என் பாலகா அடி வைக்க அடி வைக்க கட்ட அவுருது.
ஆ ஆ
இன்னும் எட்டு கட்டு இருக்கு, அவுரட்டும்.
ஆ
என் தங்கச்சியை நானே நிக்க வைக்கிறேன், எல்லாருமே இந்த இடத்துல நிக்க வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
பாலகா இன்னும் எட்டு கட்டு இருக்கு, செய்,
எட்டு கட்டுக்குதான்.
கண்டிப்பாக உடைக்கிறேன், கண்டிப்பாக உடைக்கிறேம்மா.
இன்னும் கொஞ்சம் செய். நீ அதை உடை. அவ ரண கொடூரமா இருக்கா.
ஆ ஆ
ஊர் உள்ள இன்னும் வரல அவ.
ஆ ஆ ஆ ஆ
இங்க வர்றது எதுவுமே அவ கிடையாது. அவனை நம்ப வைக்கிறாங்க. இங்க எதுவுமே அவ கிடையாது.
ஆ
பெரிய பாளையத்தாதான் வந்து இறங்கியிருக்கா ஊர் உள்ள, வேற யாரும் வரல.
ஆ ஆ ஆ
இவ வரல, இவ வரல, சத்தியம் இவ வரல,
ம்
அம்மா
அவளும் உங்கள் அக்கா தானேம்மா?
அவ வரல. கட்ட அவுத்து விட்டாதான் வருவா.
ஆ
அவ வரணும்னா கட்டை அவுக்கணும்.
சரி, என்னைக்கு ஆக சொல்கிற சொல்லு, ஆக சொல்கிறோம்.
அந்த கட்டை சுலபமா அவுக்க முடியாது பாலகி.
இந்த பாலகனால் ஆக முடியாதா?
இவரால முடியாதாம்மா? ஒரு சிவனடியாரு.
சரிம்மா, கரெக்டாக நான் அவுத்துட்றேம்மா.
ஒரு மண்டலம்
ம்.
ஆ
என் பாலகன் இருந்து அவுக்கணும், எனக்காக இருந்து அவுக்கணும்.
ஆ ஒரு மண்டலம் எப்படி இரு சொல்கிறீங்க?
ஒரு மண்டலம் பாலும் பழமும்,
ஆ ஆ
அவர் ஏற்கனவே அடைய மாட்டார்.
பாலும் பழமும் மட்டும் எடுக்கணும்.
ஆ
உப்புன்றது எடுக்கக்கூடாது.
இப்போ அவர் என்ன வேலை செய்கிறாரு? அது அது மாதிரி தானே இருக்கிறார், சுத்தமாக தானே இருக்கிறாரு. சிவனுக்கு
சுத்தமா இருக்கிறது பொறுப்பில்லை.
சிவனாடியார்கள் தானே இருக்கிறாரு.
அவன் வெறும் வயித்தோட இருந்தா எல்லாம் கூடி வரும்.
ஆ ஆ எல்லாம் நீ நினைக்கிற மாதிரி.
நான் கூடி வர வைக்கிறேன். நான் நினைக்கிறது இல்ல, அவ இன்னும் நினைக்கல. அவ நினைச்சா இவ எங்க போய் நிக்கணுமோ அங்க நிப்பா. அவ நினைக்கல, அவ கட்ட அவுத்தாதான் இவ நிப்பா.
சரி, எனக்கு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுமா. நான் கோயிலுக்கு வந்துக்கிறேன் தாய், என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுமா.
ஆ
ரெண்டு பசங்க ஓரமா.
தாய், என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லு.
ஆத்தால நம்பி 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 தான் வாழ்ந்துங்கிறாம்மா.
நீ நம்பி வாழற, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ கட்டாவுத்தாதான் அந்த மாதிரி செய்வா.
கட்ட அவுக்கணும் அவளுக்கு. இந்த சன்னதியில என்னையே நுழைய விடாம பண்ணிட்டாங்க.
ஆ
என்னால இந்த சன்னதியில நுழைய விடாம பண்ணது நிறைய இருக்க, இங்கேயே இருக்காங்க அவங்க.
அதை பற்றியே சொல்கிறாங்க, மற்றவங்க பற்றி பேச்சு மாற்றலை மாற்றலை
நான் யார பத்தியும் சொல்ல வரல.
ஆ
நான் இந்த பாலகனுக்காக வந்தேன்.
மாற்றணும் ஆளுங்க மாற்றணும்.
இப்போ இந்த பாலகன் இந்த இடத்த விட்டு போக வைக்கணும்னு இருக்காங்க.
சரிம்மா. ஆ
இந்த பாலகன் இங்க இருந்து போக கூடாது, துணிச்சலா நிக்கணும்.
ஆ ஆ கண்டிப்பாக நிற்பேன்.
நீ நின்னா இங்க வரப்போற பாலகியால உனக்கு நல்லது நடக்கும்.
ஆ கண்டிப்பாக இட்டாந்து நீ தான் வைக்கணும்.
நானே வைக்கிறேன், நானே கூட்டுறேன்.
நீயே வை, நீயே வை. எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
அவ வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஆளை நானே கூட்டுறேன்.
தோ அவராண்டி குடிச்சிட்டாங்க.
அம்மா, என் பையன் மருமகளை வர சொன்னல.
மஞ்சளா, மஞ்சளா, தண்ணி எடுத்து கூட சோப்பு.
ஆ ஏன் போயிட்டேன், தண்ணி போயிட்டேன், எப்படி அளவு போடுவ?
ஆ அப்படியே இருக்கணும்.
பால் தயிர் ஊற்றி நாக்கு அவசரம் மனசில் கத்திரி வச்சுக்க முடியா?
என்னை குளிர வைக்காத,
திவா.
குளிர் வைக்கிறதுல எனக்கு என்ன தெரியாது கலவு.
எனக்கு அழகு வேணும், எனக்கு அழகு வேணும், குளிர வைக்காத, அழகு வேணும்,
நாங்கள் போடுறோம், அளவு போடுறோம் சாமியே. நல்லா உட்காரு.
என்ன அழகு வேணும், எனக்கு குளிர வைக்காத,
அழகு போடுறாங்க, அவசரம் மனசில் நாக்கு உட்காரு. சரியா கரெக்டாக உட்காரு.
எனக்கு அழகு வேணும், எனக்கு பச்சை அழகு வேணும்.
அளவு
பச்சை அழகு தாம்மா பண்ணுறோம். சரியா உட்காரு சாமி, சரியா உட்காரு, கரெக்டாக உட்காரு.
அது வேணாம்.
உட்காரு சாமி, சரியா கரெக்டாக உட்காரு, உட்காரு கரெக்டாக. கத்திரிக்கோள்
கட் பண்ணு மஞ்சளா, கட் பண்ணு.
நாக்கு தடவு சாமி. அஞ்சு வருஷம் ஆச்சுன்றாங்க அழகு போட்டு.
ஏ சுலோ.
இந்த கத்தி அங்கே இருக்குது பாரு.
கொஞ்சம் பால் ஊற்று, கொஞ்சம் தயிர் ஊற்று, மஞ்சள் தண்ணி கொஞ்சம் கழுவு.
அம்மா, கத்தி அங்கே இருக்குது எடு.
பக்கத்துல எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
அஞ்சு ரூபா சொல்கிறேன்னா நம்ம செய்ய வேண்டிய சாமி கரெக்டாக செய்யும். கத்திரிக்கோள் காணுமா?
கத்தி இருக்குது பாரு அங்கே.
இல்லையேப்பா.
தள்ளிக்க
ஐயோ மேலெல்லாம் ஊற்றுறியாப்பா.
பார்க்கலாம்.
இந்தான்றதுக்குள்ள நீ திரும்புறியாக்கா?
என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லல. என்னம்மா தாயா, நான் உன்னாடிக்கு வந்தா நான் யாருன்னு சொல்லலையே. நிம்மா தாயா எதுக்காக வந்துக்கிறேன்னு கூட சொல்லலையே.
மு என் பையன் முருகர் மட்டும் வராருன்னாங்க.
அதே தான் சொன்னதே தான் சொல்லுது.
உனக்கு செஞ்சு வச்சிருக்கிறத எடுத்துட்டு வாடி சொல்றேன்.
எனக்கு சொல்லு.
மா தூக்குமா.
இரு தாயா இரு.
தூக்க முடியாது, கம்முன்னு இரு, பேச.
நல்லா நாக்கு நீட்டு. காலின்றா நாக்கே காணா. மஞ்சள் தண்ணி எடுத்துக்கோ, மஞ்சள் தண்ணி இன்னும் அங்கே கலக்கிச்சு பாருமா.
அந்த மஞ்சள் தண்ணி குடி.
மஞ்சள் தண்ணி, மஞ்சள் தண்ணி சொம்புல இருக்குது பாரும்மா, நான் எடுத்துக்கணும்.
மஞ்சள் தண்ணி எடுமா, அந்த வேப்பால இருக்குது பாரு, எடு. அப்படியே வச்சுட்டு அப்படியே உட்கார். நான் சதமா உட்கார் தாயா.
நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
நல்லா உட்காருமா, அழகு போடுறேன். அப்படியே உட்காரு சாமி. அந்த உட்காருத்துக்கோ.
வா, நான் சாமியார் வந்து நல்லா காட்டுறேன், எங்கள் அம்மா உனக்கு சொல்லுவாங்கன்னு கூட்டின்னு வந்தியா?
ஆ
எதுவுமே சொல்லலையே, என்னது அது? இந்தா ஆர்த்தி கொடு, ஆர்த்தி ஊற்றி போடு, சுத்து நல்லா சுத்து.
ஆ
அம்மா இது எடுங்கம்மா, இது எடுங்கம்மா.
இந்தா.
அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. இப்படி வா, இந்த பக்கமா வா, இந்த பக்கம் இப்படி வச்சுக்கோ.
அந்த இது வாங்கிக்க மஞ்சளா.
சோத்து காய் பக்கமா நல்லா வலி சொல்லு. நடுவில் போடாத, இங்கே போடு.
பிடிச்சிக்கா பிடிச்சிக்கா.
சரி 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 இரு.
ஆ போடு, சுத்து. ஓம் சக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி. திருப்பி அப்படியே திருப்பி. ம் அப்படியே திருப்பி ஆர்த்தி காட்டு. கோயிலை சுத்த போறியா? இங்கே எடுத்துறியாம்மா? சுத்த மாட்டியா? ஆனந்தம் போட போறியா? போட மாட்டியா? போடு, போட போடு, போடு. போய் எங்க கூட்டின்னு போனீங்க? போங்க, ரெண்டு பேரும் போங்க.
தள்ளி போறேன்.
யாரோ போன்.
இறங்கி ஓடுறா.
நான் போவா?
ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம். வாடா போடா. கோயில் கொளுத்து வெடியாச்சு. கால் கம்முன்னு வாங்கடா.
மோனா மோனா.
இரு இரு. முன்னாடி போக. ஓமாடா. முன்னாடி போ.
தண்ணி போடா. இதுவா எதுக்கு?
அம்மா நீ இல்லையம்மா. அண்ணா தேங்காய் எங்க வச்சிருக்கீங்கன்னு தெரியல.
தூ.
அப்படி போ அக்கா, கொஞ்சம் இந்த பொண்ணை கூப்பிட்டுக்கோக்கா, மழை வருது.
சீக்கிரம் பத்த வைய.
ஏய், பசங்களா வாங்க வாங்க. விக்கி முன்னாடி தெளிப்பிடி.
ஏய் போ போ, அப்படி போ போ, அங்க போ
சரி, பசங்க.
போ, வரேன் போ. மழை நனைஞ்சிட்டு இருந்தா திருப்பி.
தண்ணி ஊத்துங்க.